துணை முதல்வர் பிறந்தநாள் விழா ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை வழங்கி கொண்டாட்டம். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாள் தொடர் நிகழ்ச்சியாக மாவட்ட கழக துணைச் செயலாளர் எஸ்.வி.சுரேஷ், பனிரெண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கோகுலவாணி சுரேஷ் ஏற்பாட்டின் பெயரில் நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மத்திய மாவட்ட பொறுப்பாளர் டிபிஎம் மைதீன்கான் கலந்து கொண்டு ஆட்டோ தொழிலாளர்களுக்கு சீருடை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் மாலை ராஜா, கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், அவைத்தலைவர் வி.கே.முருகன், துணைச் செயலாளர்கள் கிரிஜாகுமார், தர்மர், பகுதிச் செயலாளர் துபை சாகுல், மண்டல தலைவர்கள் கதிஜா இக்லாம் பாசிலா, ரேவதி பிரபு, மாமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் சங்கர், சகாய ஜூலியட் மேரி, சுதாமூர்த்தி, ராஜேஸ்வரி, வட்டச் செயலாளர் மேகை செல்வம், வழக்கறிஞர் கந்தசாமி, சூப்பர்மணி, வட்ட பிரதிநிதி சுந்தரவேலன் முத்துக்குமார், சிறுபான்மை நல உரிமை பிரிவு தலைவர் முகமது அலி, தொமுச மகாவிஷ்ணு, கருப்பசாமி, மகளிர் அணி அனிதா,ரேவதி அசோக், கிருஷ்ணவேணி உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.